வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ஆண்டுதோறும் ஒரு தரவரிசை பட்டியல் அப்படிங்கிறது வெளியிடப்படும். அது என்ன தரவரிசை பட்டியல் அப்படின்னா, இந்தியா முழுவதுமே ரயில்வே கோட்டங்கள் அப்படிங்கிறது இருக்கிறது. எதுக்காக இந்த ரயில்வே கோட்டம் அமைக்கிறாங்க அப்படின்னா, அந்த குறிப்பிட்டப்பட்ட பகுதிகளில் பராமரிப்பு பணிகள் மேற்கொள்வது அல்லது வருமானம், செலவு இதெல்லாம் கவனிப்பதற்காக கோட்டங்களாக பிரிக்கப்பட்டு ரயில்வே செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இப்போது தமிழகத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சேலம் கோட்டம், மதுரை கோட்டம், இப்படி பல்வேறு கோட்டங்கள் அப்படிங்கிறது இருக்கிறது. அந்த கோட்டங்களுக்கு இடையிலான பராமரிப்பு பணிகள் மற்றும் வருமானம், செலவுகள், நேரம் தவறாமல் ட்ரெயினை இயக்கிறது, இதையெல்லாம் அடிப்படையாக கொண்டு தரவரிசை பட்டியல் அப்படிங்கிறது வெளியிடப்படும். அந்த வகையில் போன வருஷ தரவரிசை பட்டியலில் ஐந்தாவது இடத்துல இருந்த கோட்டம் பாலக்காடு. அந்த கோட்டம் இந்த வருஷ தரவரிசை பட்டியலில் முதலிடத்தை பிடித்திருக்கிறது அப்படிங்கிற செய்தி குறிப்பை பாலக்கோ பாலக்காடு கோட்டம் வெளியிட்டிருக்கிறது. இது உண்மையிலேயே பெருமைக்குரிய விஷயம்தான். ஏன் இந்த மாற்றம் அப்படிங்கிறது ஏற்பட்டது அப்படின்னா, இந்த பகுதிகளில் சோர்னூர்லேருந்து நிலம்பூர் வரைக்கும் இருக்கக்கூடிய பகுதி அப்படிங்கிறது இது நாள் வரைக்குமே டீசல் இன்ஜின் கொண்டு இயக்கப்பட்டது. ஆனால் முற்றிலும் நூறு சதவீதம் மின்மயமாக்கப்பட்ட ஒரு பகுதியாக இருப்பதனால அதிகப்படியான சரக்குகள் கையாள்வதன் மூலமாக அதிகப்படியான வருமானம் அப்படிங்கிறது இந்த கோட்டத்திற்கு கிடைத்திருக்கிறது. இதன் அடிப்படையில் மட்டுமல்லாமல் அந்த கோட்டத்திற்குட்பட்ட எல்லா ரயில் நிலையங்கள்லையும் வசதிகள் அப்படிங்கிறது அதிக அளவில் இருக்கிறது. இதன் அடிப்படையாக கொண்டு இந்த ஆண்டிற்கான முதல் இடம் அப்படிங்கிறது, அதுவும் இந்தியாவிலேயே முதல் இடம் அப்படிங்கிறது பாலக்காடு கோட்டத்திற்கு கிடைத்திருக்கிறது. என்னதான் பாலக்காடு கோட்டத்துக்கு கிடைச்சிருந்தாலும் அதில் குறிப்பிட்ட சில பகுதிகள் தமிழ்நாட்டிற்குள்ளேயும் வருது. உதாரணமாக சொல்லணும்னா பொள்ளாச்சி, இந்த மாதிரியான பகுதிகள் அப்படிங்கிறது இருக்கிறது. எப்படியோ நம்முடைய அண்டை மாநிலமாக இருக்கக்கூடிய கேரளா இந்த விருதை பெறுவது அப்படிங்கிறது நமக்கு ரொம்பவும் மகிழ்ச்சியான விஷயம்தான். நிச்சயமாக எல்லா கோட்டங்களும் மேம்படுத்தப்பட வேண்டும். எல்லா கோட்டங்களும் முதலிடத்துக்கு வர முடியாது தான். ஆனால் அந்த தரத்தை அடைவதற்கு நிச்சயமாக முயற்சி செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்முடைய முதன்மையான நோக்கமாக இருக்க வேண்டும். அதை நோக்கியே ரயில்வே நிர்வாகமும் செயல்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய உண்மையாக இருக்கிறது. இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. நம்முடைய பாலக்காடு கோட்டம் இந்தியாவிலேயே முதல் இடத்தை பிடித்தது மிகப்பெரிய அளப்பெரிய மகிழ்ச்சியாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் நம்ம சேனலில் வர இருக்கிறது. அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.